உழவுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நிறைய விவசாயிகள் தெரிஞ்சோ தெரியாமலோ பண்ற தப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, நெல்லுக்கு ஆழமான உழவு போறது. எப்பயுமே ஒரு தானியம் விதையாக போடப்படும் போது எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு உழவு பொடியா நொறுங்கணும்னு சொன்னேன். அதுலயும் சில உள்ளார்ந்த விஷயங்கள் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, நெல்லை தவிர்த்த தானிய பயிர்களுக்கு இது பொதுவான நியதிங்க. நெல்லை பொறுத்த அளவுக்கு நம்ம சேடை ஓட்டுறோம். சேடை ஓட்டி தெளிக்கிறவங்களும் இருக்காங்க, புழுதியில தெளிக்கிறவங்களும் இருக்காங்க, சேடை ஓட்டி நடவு நடுறவங்களும் இருக்காங்க. இப்ப நம்ம புழுதி உழவு விட்டுருவோம். ஏன்னா புழுதியில நீங்க எவ்வளவு நொறுங்க உழவு ஓட்டிட்டு வரிசிங்கனாலும் மேலதான் இருக்க போகுது, அதிக ஆழம் போக போகுது இல்லை. சோ நம்ம அதை பத்தி பேச வேண்டிய அவசியம் குறைவு. அதே நேரத்துல சேடையா ஓட்டுறோம்னு சொன்னா சேடையா ஓட்டி விதைக்கும் போதும் அதுல பெருசா ஒன்றும் பிரச்சனைகள் கிடையாதுங்க. அதே நேரத்துல சேடை ஓட்டி நடவு நட போறோம்னும் போது கண்டிப்பாக கவனிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த உழவினுடைய ஆழம்ன்றது அதிகபட்சம் ஒரு அங்குலத்துக்கு மேல போகாம பாத்துக்கிறது ரொம்ப நல்லது. என்ன விஷயம்னு பாத்தீங்கன்னா, நெற்பயிரினுடைய வேர் பக்கவாட்டுல தான் பரவி ஊட்டச்சத்துக்களை எடுக்குமே தவிர ஆழத்துல போகாதுங்க. அதிகபட்சமா ஒரு சில நெல் ரகங்கள், உதாரணத்துக்கு நம்ம பாரம்பரிய ரகங்கள்ல சொல்றதுன்னா வரப்பு குடஞ்சான், குரங்கு சம்பா, பல்கலைக்கழக ரகங்கள்ல சொல்றோம்னு சொன்னா பரமக்குடி 4, முன்னாடி அண்ணா 4ன்னு பேர் வச்சிருந்தாங்க. இந்த ரகங்கள் வரைக்கும் 2 இன்ச் ஆழம் வரைக்கும் போய் ஊட்டச்சத்துக்களை எடுக்கும். மற்ற எந்த நெல் ரகமா இருந்தாலும், அது பாரம்பரிய நெல் ரகமா இருந்தாலும் சரி, பல்கலைக்கழக நெல் ரகமா இருந்தாலும் சரி, அதே நெல் குறுகிய கால நெல் ரகமா இருந்தாலும் சரி, நீண்ட கால நெல் ரகமா இருந்தாலும் சரி, எதுவுமே 1 இன்ச்சு ஆழத்துக்கு மேல வேர் கீழே அனுப்பாதுங்க. இந்த விஷயத்துலயும் ஒரு சயின்ஸ் வருது. என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம மனிதர்களா இருக்கவங்க நமக்கு தேவையான உணவு அல்லது தண்ணீர், நம்ம நடமாடுறோம், போயிட்டு நமக்கு தேவையான இடத்துல உட்காந்து சாப்பிடுறோம், வீட்டுல சாப்பிடுறோமா ஹோட்டல்ல சாப்பிடுறோமா, நமக்கு ஒரு இடத்துல உணவு இல்லைன்னு ஆட்டோமேட்டிக்கா நமக்கு எங்க உணவு கிடைக்கும் நம்மளா அதை தேடி போறோம். ஆனா பயிருடைய வேர் அப்படி போகாது. அந்த வேருக்கு பக்கத்துல எது கிடைக்கிற மாதிரி இருக்கோ அந்த ஊட்டச்சத்துக்களை மட்டும்தான் அந்த பயிரால எடுக்க முடியும். அப்படின்னும் போது நம்ம ஓட்டுற உழவு அந்த 1 இன்ச்சுக்குள்ள இருக்கும்போது தான் நம்ம கொடுக்கக்கூடிய இடுபொருட்கள், அது இயற்கை பொருட்களா இருக்கட்டும் ரசாயன பொருட்களா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் அந்த 1 இன்ச்சுக்குள்ள இருக்கணுங்க. இந்த உழவை எப்படி நம்ம 1 இன்ச்சுக்கு கட்டுப்படுத்த முடியும்? அதுக்கும் ஒரு அறிவியல் இருக்கு. நேரடியாக சேடை ஓட்டாம இது மாதிரி தக்கப்பூண்டு ஓட்டும் போது ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு சேத்துனுடைய ஆழம் குறையும். அது முதல் விஷயம். ரெண்டாவது, ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி நொறுங்க புழுதி ஆக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க இது மாதிரி தக்கப்பூண்டு விதைக்கும் போது அந்த பயிர்களுடைய வளர்ச்சி திடத்தன்மை இருக்கிறதால நீங்க டிராக்டர் ரொட்டாவேட்டர் போட்டு ஓட்டினாலும் சரி, கேஜுவல் போட்டு ஓட்டினாலும் சரி, பவர் டில்லர் போட்டு ஓட்டினாலும் சரி, மாட்டியர் பத்தி இப்ப நான் இதுல பேச தேவையில்லை. ஏன்னா மாட்டியர்ன்றது அரிதான ஒண்ணுன்ற காலகட்டத்துல நம்ம ஒரு கொடூரமான சூழ்நிலையில வாழ்ந்துட்டு இருக்கோம். இதுல நீங்க எந்த வகையில உழவு ஓட்டுனீங்கனாலும் உழவு ஆழம் போகாதுங்க. முதல் சால்ல அந்த தக்கப்பூண்டோ சனப்பையோ அதை சாய்ச்சி விட்டுட்டு போயிடும். ரெண்டாவது சால்ல அதை துண்டாக்கி விட்டு போயிடும். அதோட நம்ம டிராக்டரை வெளியே எடுத்துடலாம். இதுல விவசாயிக்கு என்ன ஆதாயம்னு கேட்டீங்கன்னா, உழவு மேலேயே அந்த 1 இன்ச்சுலயே நிற்கும், 1 இன்ச்சுக்குள்ளேயே நிற்கும். அங்க மக்கக்கூடிய அந்த மக்கு பொருட்கள், அது தக்கப்பூண்டோ அல்லது சனப்பையோ இது பாத்தீங்கன்னா அந்த 1 இன்ச்சுக்குள்ளேயே ஊறும் போது அந்த 1 இன்ச்சுக்குள்ளதான் வந்து நம்ம நடப்போற நெல்லுடைய வேர்கள் இருக்குன்றதால அந்த ஊட்டச்சத்துக்களை சுலபமா எளிமையா கிரகிக்கும். ஏன் ஆழமா போனா என்ன, கண்டிப்பா ஒரு கேள்வி வரும். அப்ப என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, அறிவியல் அடிப்படையில பார்க்கும்போது ஊட்டச்சத்துக்களை 3 விதமா பிரிப்போம். சுலபமா கரைந்து கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள், நடுத்தரமான வேகத்துல கரைந்து கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள், கொஞ்சம் மெதுவா கரையக்கூடிய ஊட்டச்சத்துக்கள். அதுலயே மண்ணுல நிலைப்படுத்துற தன்மை, அது கொடுக்கப்படுகிற இடுபொருளோட தன்மை, இந்த 2 விஷயங்கள் இருக்குங்க. இப்போ ரொம்ப எளிமையா சொல்றேன். இப்ப நம்ம வாயில ஒரு 4 சக்கரை துகளை போட்டோம்னு சொன்னா சட்டுன்னு கரையும். அந்த 4 சக்கரை துகளையும் சேர்த்த மாதிரி சைஸ் இருக்கக்கூடிய ஒரு கல்கண்டை போடுறோம்னு சொன்னா கொஞ்சம் ஸ்லோவா கரையும். அதே கல்கண்டை மாதிரி 4 மடங்கு இருக்கக்கூடிய இன்னொரு பெரிய கல்கண்டை போடுறோம்னு சொன்னா இன்னும் மெதுவா தான் கரையும். இதே மாதிரி மண்ணிலிருந்து எடுக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கும் சுலபமா கரையக்கூடியது, வேகமா கரையக்கூடியது, மத்தியமா கரையக்கூடியதுன்னு இருக்கு. அதிக ஆழம் உழவு போகும்போது என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னால், அந்த உழவினுடைய ஆழம் எவ்வளவு ஆழம் இருக்கோ அவ்வளவு தூரம் வரைக்கும் தண்ணீர் சுலபமா ஊடுருவி போகுங்க. அப்படி ஊடுருவி போகக்கூடிய தண்ணீரோடு சேர்ந்து அந்த சுலபமா கிடைக்கக்கூடிய அந்த ஊட்டச்சத்துக்களும் கரைஞ்சி உங்க மண்ணுக்குள்ள போகும். மண்ணுக்குள்ளதானே போகுது, அதால வளம் தானே அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா மண் வளமாகும். ஆனால் அந்த பயிருக்கு அந்த ஊட்டச்சத்தினுடைய பயிர் கிடைக்குதா அப்படின்னு பாத்தீங்கன்னா நிச்சயமா கிடைக்காது. இது எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா, உங்க வீட்டுல 100 மூட்டை நெல்லு நீங்க வச்சிருந்தாலும் உங்க பசிக்கு அந்த நெல்லை உங்களால சாப்பிட முடியாது. அது நீங்க பச்சரிசியா அரைக்கிறீங்களா, புழுங்கரிசியா அரைக்கிறீங்களா, முதல்ல அரிசியா மாத்தணும். அரிசியா மாத்தினதுக்கு அப்புறம் அது நீங்க கஞ்சி வைக்கிறீங்களா, பிரியாணி பொங்குறீங்களா, பொங்கல் வைக்கிறீங்களா, உங்க விருப்பம். அதே மாதிரி எப்படி பண்ணா உங்களுக்கு விருப்பமா உங்களால எடுக்க முடியுதோ அதே மாதிரி அந்த பயிருக்கு கிடைக்கிற மாதிரியான தன்மை மாத்தி கொடுக்கணும்னு கேட்டீங்கன்னா அந்த 1 இன்ச்சுக்குள்ளார இந்த ஊட்டச்சத்துக்கள் இருக்கிற மாதிரி பண்ணா மட்டும்தான் அது சாத்தியம். சுலபத்தில் கரையாத சத்துக்கள் கூட மேல இந்த 1 இன்ச்சுக்குள்ளேயே எல்லா சத்துக்களும் தேங்கிரும். அதாவது அந்த மண்ணுல என்ன இருக்கோ அங்க அந்த 1 இன்ச்சு கீழே போகாத அளவுக்கு ஒரு திடத்தன்மை, திடத்தன்மைன்னு சொல்ல முடியாது, பிக்சேஷன், கீழே மண்ணுல ஊடுருவி போகாம தேங்க ஆரம்பிக்கும். அப்படி தேங்கும் போது பயிர் தனக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை அதுல இருந்து எடுத்துக்கிறீங்க. அப்படி எடுக்கும்போது சாதாரணமா நான் ஏற்கனவே சொன்னதுதான், 7 நாள்ல பச்சை கட்ட வேண்டிய நெல், ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன், 7 நாள்லாம் எக்ஸாக்டா 7 நாள்ல 5 நாள்ல உங்களுக்கு பச்சை கட்டும். ரெண்டாவது நான் சொன்ன மாதிரி களை கட்டுப்பாடும் கிடைக்குங்க. இந்த 2 விஷயங்கள் கொஞ்சம் கவனத்துல வச்சுக்கிறீங்க. அதே மாதிரி நெல்லுன்றது வந்து நல்ல வெப்பம், வெளிச்சம், காற்றோட்டம், கூடுதலான நேரம் சூரிய ஒளி, இதெல்லாம் கிடைச்சா ரொம்ப அருமையான வளரக்கூடிய ஒரு பயிர். எந்த வகை நெல்லா இருந்தாலும் பாத்தீங்கன்னா வெப்பநிலையானது 32 டிகிரி செல்சியஸ் கீழாம குறையாம, இந்த செல்சியஸ்லாம் எப்படி கண்டுபிடிக்குதுன்னு யாராவது கேள்வி இருந்ததுன்னா சிம்பிளா சொல்லிடுறாங்க. முன்காலங்கள்ல அரசாங்கம் சொல்றதை தான் நம்ம நம்ப வேண்டியிருந்தது வெப்பநிலையை பொறுத்த அளவுக்கு.
அவங்க பாத்தீங்கன்னா பெருநகரங்களுக்கு மட்டும் சொன்னாங்க, நம்மள மாதிரி கிராமங்களுக்கு சொல்லல. ஆனா இன்னைக்கு எல்லார்ட்டையுமே எல்லா குடும்பங்களையுமே பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு ஆண்ட்ராய்டு போன் வச்சிருக்கோம். இந்த ஆண்ட்ராய்டு போன்லயே உங்களுக்கு பக்கத்துல எந்த ஊர் இருக்கோ, இப்ப நகர்ப்புறங்களை ஒட்டி இருக்கவங்களுக்கு அங்கத்தைய வெப்பநிலை தெரிஞ்சிடும். இப்ப கிராமங்கள்ல இருக்கவங்களுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய வெப்பநிலை கண்டிப்பா தெரியும். உங்களுடைய பகல் நேர வெப்பநிலை என்ன, இரவு நேர வெப்பநிலை என்ன, காற்று எந்த திசையிலிருந்து அடிக்குது, எத்தனை கிலோமீட்டர் வேகத்துல அடிக்குது, காத்துல ஈரப்பதம் எவ்வளவு இருக்கு, எல்லா விஷயமுமே உங்க ஆண்ட்ராய்டு மொபைல்ல நீங்க செலவு பண்ணாமலே கண்டுபிடிக்க முடியும். அதுக்குன்னு நிறைய பேர் வெதர் அப்ளிகேஷன்ஸ் போடுறாங்க. பாத்தீங்கன்னா இப்பெல்லாம் 15 நாளுக்கு அடுத்து மழை வருமா, வெயில் வருமா, வெப்பநிலை எப்படி இருக்கும், அதையுமே கணிக்க முடியுது. அதெல்லாம் யூஸ் பண்ணிப்போம். செல்போன் இல்லைன்னா நம்மளாம் யாரும் நம்ம தொழிலை பண்ணாம இருக்க போறதில்ல. ஆனா இன்னைக்கு செல்போன்றது ஒரு அத்தியாவசியம் ஆயிடுச்சு. இதெல்லாம் புதுசா இந்த 30 வருஷங்கள்ல வந்ததையே நம்ம பழகும்போது பாரம்பரியமா பல நூற்றாண்டுகளா பழகின விவசாயத்தையும் நம்ம அறிவியல் சார்ந்து பழகி அறிவியல் சார்ந்து இது மாதிரி முன்னெடுப்புகள், அதுல இருக்கக்கூடிய அறிவியல் என்ன, இந்த அடிப்படையில நீங்க போகும்போது நிறைய விஷயங்கள் தெரிய வரும். அப்போ நம்ம எங்கெல்லாம் இன்னும் நம்மள மேம்படுத்திக்க வேண்டியிருக்கு, எந்த வகையில மேம்படுத்திக்க வேண்டியிருக்குன்றது தெரியும். இப்ப இந்த வெப்பம் சார்ந்த விஷயத்துக்கு வரேங்க. பாத்தீங்கன்னா நெல்லை 3 ரகமா பிரிக்கலாம். குறுகிய கால ரகம், மத்திய கால ரகம், நீண்ட கால ரகம். சம்பா பருவத்தை பொறுத்த அளவுக்கு பெரும்பாலும் நீண்ட கால ரகம் அல்லது மத்திய கால ரகங்கள் தான் பயிர் வைப்போம். நீண்ட கால ரகங்கள்னு எடுத்துட்டீங்கன்னா 150 நாள் அல்லது அதுக்கு மேலான ரகங்கள். மத்திய கால ரகங்கள்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 130லிருந்து 150 நாட்கள் வரைக்கும் வரக்கூடியது. 130க்கு கீழே வந்துடுச்சுனாலே அதை நீங்க குறுகிய கால பயிர்கள்னு எடுத்துக்கலாம். 120 நாள் இருக்கக்கூடியது அதிகப்படியான கோடை காலங்கள் தவிர்த்து அநேகமா வருடம் முழுவதும் பயிர் வைக்க முடியும். அதே நேரத்துல 135 நாள் அல்லது அதற்கு மேலான வயதுடைய நெல் ரகங்கள் பாத்தீங்கன்னா கண்டிப்பாக சம்பா பருவத்தில் அல்லது பின் சம்பா பருவத்தில் 2 பட்டங்கள், அதாவதுங்க நல்ல வெயிலும் வேணும், அதே நேரத்துல நல்ல மழையும் வேணும், அப்படி இருந்தாதான் வரும். அதே குறுகிய கால நெல் ரகங்கள் நீங்க வரும்போது நல்ல வெப்பம் வெளிச்சம் கூடுதலான அளவுல கூடுதலான காலகட்டத்திற்கு இருந்தால் மட்டுமே நல்ல மகசூல் தரும். இதுக்கு உங்களுக்கு ரொம்ப எளிமையா ஒரு உதாரணம் சொல்றதுன்னா, நம்ம குண்டு நெல்னு சொல்லக்கூடிய ADT 37 Tamil Nadu முழுக்க ரசாயன விவசாயம் பண்ற எல்லா விவசாயிகளுக்கும் கண்டிப்பா அந்த குண்டு நெல் தெரிஞ்சிருக்கும். இல்ல நம்ம இயற்கை வேளாண்மையில சொன்ன குறுகிய கால நெல் ரகங்கள், உதாரணத்துக்கு நம்ம ரத்தசாலியை எடுத்துக்கோங்க. ஏன்னா ரத்தசாலி வந்து 110 நாள் வயசு, குண்டு நெல் வந்து 100ல இருந்து 105 நாள் வயசு. இந்த நெல் ரகங்களை வந்து நீங்க நல்லா வெப்பம் வெளிச்சம் இருக்கக்கூடிய கோடை காலத்துல பயிர் வைக்கிறீங்கன்னா அந்த பயிரினுடைய உற்பத்தி திறன் கூடுதலா இருக்கும், அதுல வரக்கூடிய பூச்சி நோய் தாக்குதல் குறைவா இருக்கும். அதே நெல் ரகங்கள் வருடம் முழுக்க பயிர் வைக்கலாம்னு சொல்லுவாங்க. சொல்ல சொல்லவும் செய்வாங்க, பயிர் வைக்கிறவங்களும் இருக்காங்க. அது மாதிரி நிறைய விவசாயிகள் எனக்கே தெரியும். அப்படி இருந்தாலும் அதே நெல்ல அந்த வெப்பம் வெளிச்சம் குறைவான மழைக்காலத்துல போடுறீங்கன்னா ரெண்டு வகைகள்ல பாதிப்படுங்க. ஒண்ணு, மழையில அடிபடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ரெண்டாவது விஷயம், அதுக்கு போதுமான அளவுக்கு வெப்பம் கிடைக்குதா கிடைக்கலையான்றது ஒரு சந்தேகம். அப்படின்னும் போது அந்த உற்பத்தி திறன் விடும். அதுவே நீங்க ஆடிப்பட்டத்துல விட்டு மழை இல்லாம வெயிலா இருக்குன்னு சொன்னால் பின்னால ஐப்பசியில உங்களால நல்ல அறுவடை எடுக்க முடியும். ஆனா ஐப்பசியில மழை எந்த அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு பாத்தீங்கன்னா கோடை காலத்தோட ஒப்பிடும்போது ஐப்பசியில மழைக்கான வாய்ப்புகள் அதிகம். சோ நம்ம தானியம் தரமா எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா மழை பெஞ்சா கஷ்டம். அதால முடிஞ்ச அளவுக்கு குறுகிய கால நெல் ரகங்கள் இது மாதிரி பண்ணுங்க. என்னது வெப்பம் பேசுறேன், வெளிச்சம் பேசுறேன், மழை பேசுறேன், பனி யாரும் பேசல இன்னும் பேசலையேன்னு யாரும் பார்க்காதீங்க. பனிக்காலம்ன்றது நெல்லுக்கு உகந்த காலகட்டம் கிடையாது. நெல்லோட குணாதிசயம்னு எடுத்துக்கிட்டீங்கனாலே எப்பயுமே நெல்லுன்றது திரும்பவும் சொல்றேன், நல்ல வெப்பம், வெளிச்சம், காற்றோட்டம் மூணையும் விரும்பக்கூடியது. சராசரி வெப்பநிலை 30 டிகிரிக்கு மேல இருக்கும்போது நெல் பயிரினுடைய வளர்ச்சி அது எந்த ரகமா இருந்தாலும் இருக்கட்டுங்க, அது பாரம்பரிய ரகமா இருக்கட்டும், பல்கலைக்கழக ரகமா இருக்கட்டும், குறிப்பா வளர்ச்சி பருவங்கள்ல 32 டிகிரிக்கு மேல போனால் நல்லது. சராசரி வெப்பநிலை குறுகிய கால நெல் ரகங்கள் 35, 36 அதை ஒட்டி இருந்தா நல்லா மகசூல் தரும். இதை நம்ம குறுவை பட்டம்னு சொல்லுவோம். பாத்தீங்கன்னா குண்டு நெல் மாதிரியான சின்ன வயசு நெல் இந்த காலகட்டத்துலதான் கூடுதல் மகசூல் தரும். சம்பா பருவத்துக்கு வரோம்னு சொன்னா சம்பா பருவத்தினுடைய ஆரம்பம் ஆடி ஆவணி இந்த மாதங்கள்ல பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல நல்ல வெப்பம் வெளிச்சம் கூடுதலா இருக்கும். சம்பா பயிர் எந்த பயிரா இருந்தாலும் நெல் பயிரை பொறுத்தளவுக்கு ஆரம்ப வளர்ச்சி காலகட்டத்துல கூடுதலான வெப்பம் மற்றும் வெளிச்சம் இருக்கிறது நல்ல விஷயம். சப்போஸ் நம்ம அப்ப போக முடியலனாலும் ஒண்ணும் தப்பு இல்லைங்க, ஐப்பசி கார்த்திகை வரைக்கும் போகலாம். ஐப்பசி கார்த்திகைக்கு மேல இப்ப நம்ம டெல்டா பகுதியில இருக்கோம். டெல்டா பகுதி இது மாதிரி ஆற்றுப்பாசன பகுதிகள் அல்லது ஏரி பாசன பகுதிகள், களிமண் பூமிகள்ல நெல்லை தவிர வேற எந்த பயிருமே நமக்கு மழை நாள்ல சரி வராது. சோ போய்க்கலாம். அதுக்குன்னு தனியான சிறப்பு தன்மை இருக்கிற ரகங்கள் இருக்கு. அடுத்து பேசும்போது அதை பேசுறேங்க. நெல்லினுடைய ஆரம்ப காலகட்ட வளர்ச்சி பாத்தீங்கன்னா வெப்பம் வெளிச்சம் எந்த அளவுக்கு சாதகமா இருக்கும் அந்த வளர்ச்சி நல்லா இருக்கும். இப்போ வயசுல என்னை விட மூத்த விவசாயிகள் நிறைய பேர் இருக்கீங்க. பாத்தீங்கன்னா ஒரு நெல் பயிர் நடவு நட்டு சம்பா சீசன்ல அது பச்சை பிடிக்கிற வரைக்கும் இல்ல பச்சை பிடிச்சு அடுத்து எத்தனை நாட்கள் நல்ல வெப்பமும் வெளிச்சமும் இருக்கும், நல்லா இருக்கும். பின்னாடியே ஒரு கனமழை பெய்யுதுன்னு சொன்னா அது பச்சை பிடிக்கிறதுக்கோ உற்பத்தி திறனோ கொஞ்சம் பாதிக்க செய்யும். இதை கண்டிப்பா எல்லாரும் அனுபவத்துல பார்த்திருப்பீங்க. அதுல இருக்க அறிவியல் என்னன்னு கேட்டீங்கன்னா ஆரம்ப கட்ட வளர்ச்சி அது எந்த நெல் ரகமா இருந்தாலும், அது பல்கலைக்கழக ரகமா, பாரம்பரிய ரகமா, குறுகிய கால ரகமா, மத்திய கால ரகமா, நீண்ட கால ரகமா, அந்த கணக்கே வேண்டாங்க. எந்த நெல்லா இருந்தாலும் ஆரம்ப கட்ட வளர்ச்சின்றதுல வெப்பம் வெளிச்சம் ரெண்டும் அதற்கு தன்மை என்னன்னு கேட்டீங்கன்னா கூடுதலான அளவு கிடைக்கும் போது அந்த பயிரினுடைய வளர்ச்சி நல்லா இருக்கும். பனிக்காலம்ன்றது நெல்லுக்கு அவ்வளவு உகந்த காலம் கிடையாது. பனிக்காலம்ன்றது மழை முடிந்து பின்னால வரக்கூடிய குளிர் சீதோஷ்ண நிலையில பயிர் வகை தானியங்கள், அதாவது நான் ஏற்கனவே சொன்ன உளுந்து, பச்சை பயிறு, தட்டை பயிறு, இது மாதிரி பயிர் வகை தானியங்கள் அதுக்கு அது சாதகமான சூழ்நிலை.
இந்த அறிவியல்ல தான் நம்ம முன்னோர்கள் என்ன செஞ்சாங்கன்னு கேட்டீங்கன்னா, சம்பா பருவத்துல ஒரு நெல்லை போட்டு அந்த நெல் பயிரை அறுக்கிறதுக்கு முன்னாடி இந்த பயிர் வகை தானியங்களை தெளிச்சு விட்டாங்க வயல்கள்ல. இது காலங்காலமா பண்ணிட்டு இருந்தோம். ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் இப்படி கடலூர்ல இருந்து தெற்க டெல்டா மாவட்டங்களுக்கு வந்துட்டாலே கண்டிப்பாக தைப்பட்டத்துல பயிர் வகை தானியங்களை மிகப்பெரிய பரப்பளவுகள்ல நம்ம பார்க்க முடிஞ்சுது. ஆனா இப்ப அதை பார்க்க முடியல. என்னைக்கு அதை நம்ம கைவிட்டு திரும்ப நெல்லுக்கு போனோம் அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா அதுல இருந்து நம்ம மண்ணினுடைய வளம் குறையிறது, நம்ம மகசூல் உற்பத்தி திறன் குறையிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்க இருக்க அதிகரிச்சுட்டே போச்சுங்க. இப்ப திரும்ப நெல்லுக்கு வரேன். நெல்லினுடைய வளர்ச்சி பருவத்துல இது மாதிரி இருக்கும்போது வளர்ச்சி கூடுதலா இருக்கும். வளர்ச்சி கூடுதலா இருக்கும்போது ஆரோக்கியம் மேம்பட்டதா இருக்கும். அந்த ஆரோக்கியம் மேம்பட்டதா இருந்து அது வளர்வதற்கான சூழ்நிலையும் சாதகமா இருக்கிற காரணத்தால நெல்லில் விடக்கூடிய பக்க கிளைப்புகள் நல்ல தரமா திடமா வருங்க. நம்ம நடுற நெல்லை விட நட்ட நெல்லுக்கு பக்கவாட்டுல எந்த அளவுக்கு கிளச்சி வருதோ அந்த நெல்லும் பாத்தீங்கன்னா மகசூலை பெருமளவுல தீர்மானிக்கிறதே இந்த பக்க கிளைப்புகள் தான். இந்த பக்க கிளைப்புகள் எடுக்கும்போது எந்த அளவுக்கு உற்பத்தி திறன் இருக்கும் அதுவும் ஒரு தனியான அறிவியல் உண்டு. நெல்லினுடைய வயது கூட கூட அந்த பக்க கிளைப்புகளுடைய எண்ணிக்கையும் அதிகமா வரும். அதே நேரத்துல அதுல உருவாகக்கூடிய தானியங்களுடைய தரம், தானிய மணிகளுடைய எண்ணிக்கை இதெல்லாமும் பாத்தீங்கன்னா நெல்லினுடைய வயது கூட கூட தரமா இருக்கும். சம்பா பருவத்துல மட்டும் ஏன் நீண்ட கால பயிர் அல்லது மத்திய கால பயிர் போக சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, முதல்ல நம்ம ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி இந்த 3 மாதங்கள் பாத்தீங்கன்னா நல்ல வெப்பமும் இருக்கும், அவ்வப்போது நல்ல மழையும் பெய்யும். அப்படிங்கும் போது பயிருக்கு ஒரு சாதகமான சூழ்நிலை இருக்கும். இப்ப நம்ம இருக்கக்கூடிய இந்த டெல்டா பகுதியா இருக்கட்டும் அல்லது நான் இருக்கக்கூடிய இந்த விழுப்புரம் பகுதியா இருக்கட்டும், நம்மளாம் பாத்தீங்கன்னா ஆற்று பாசனத்தையும் ஏரி பாசனத்தையும் பிரதானமா வச்சு நெல் விவசாயம் பண்ற பயிர்கள். நீர்வளம் இருக்கிற ஏரியால மட்டும்தான் நம்ம நெல் பண்ணிட்டு இருக்கோம் சம்பா சீசன்ல. மற்றவங்களும் பண்றாங்க, நீர்வளம் கிடைக்கிறப்ப பண்றாங்கன்றது வேற விஷயம். பாத்தீங்கன்னா நமக்கு வடகிழக்கு பருவமழை எப்ப தொடங்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நவம்பர் டிசம்பர் மாதங்கள். அதே வந்து இங்க காவிரி பாசன பகுதியில் எடுத்தீங்கன்னா இந்த வருஷம் இயற்கையோட அருளால இப்பயே நமக்கு மேட்டூர் டேம் 120 அடிக்கு மேல தண்ணி போய் வந்துகிட்டு இருக்கு. அதை சர்ப்ளஸை விட்டுக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இங்க இன்னொரு விஷயம், இது கொஞ்சம் அறிவியல் சார்ந்து, ஆனா கண்டிப்பா எல்லா டெல்டா விவசாயிகளும் கவனிக்க வேண்டிய விஷயம் இப்ப நான் சொல்றது. இந்த வருஷம் இந்திய வானிலைத்துறை அறிவிப்பின்படி பார்க்க போனால் வழக்கமா நமக்கு எந்த அளவுக்கு மழை பெய்யுமோ அதை விட கூடுதலான அளவுல மழை இருக்கு. எதுக்காக இங்க சொல்றேன்னா, டெல்டால மிகப்பெரிய பிரச்சனையே என்னன்னு பாத்தீங்கன்னா தொடர்ச்சியான லட்சக்கணக்கான ஏக்கர் நெல் வயல்ன்றதால வழி பிரச்சனைன்றது ஒரு பெரிய பிரச்சனை. இதை ஏன் இந்த இடத்துல சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இப்ப காவிரியில தண்ணி வந்துடுச்சு, நம்ம உடனடியா நாத்து விட்டு இந்த படத்திலேயே பண்ணலாம்னு போறீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த பருவமழையானது, இந்த தென்மேற்கு பருவமழையானது நவம்பர் டிசம்பர் வரைக்கும் கர்நாடகால பெய்யும். அங்க பெய்யற தண்ணியை அவங்களால தேக்கி வைக்க முடியாது. அவங்களுக்கு பெருசா பாசனம் இந்த வருஷத்தை பொறுத்த அளவுக்கு தேவைப்படாது. வர்ற தண்ணியில பெரும்பகுதி அவங்க தமிழ்நாட்டுக்கு தள்ளதான் பார்ப்பாங்க. ஏன்னா அங்க தேவையான அளவுக்கு நீர்நிலைகளை அவங்க நிரப்பிட்டாங்க. அப்படின்போது வர்ற தண்ணி ஃபுல்லா நமக்கு காவிரியில அவங்க திறக்கிறத தவிர அவங்களுக்கு வேற ஆப்ஷனே கிடையாது. காவிரியில வரும்போது இங்க முக்கொம்புல இருந்து இன்னாண்ட வந்து நமக்கு பிரியும் போது தண்ணி பரவலா நம்ம டெல்டா மாவட்டங்கள் முழுக்க கிடைக்குது. அதே நேரத்துல எங்க சிக்கல் வரும்னு கேட்டீங்கன்னா, நவம்பர் டிசம்பர் மாதங்கள்ல நமக்கு இங்க வடகிழக்கு பருவமழை தொடங்கிடும். அப்படி தொடங்கக்கூடிய பருவமழையும் பாத்தீங்கன்னா இந்த வருஷம் அவங்களுக்கு எப்படி இப்போ அவங்களுடைய பட்டத்துல அவங்களுக்கு நல்ல மழை பொழிவு கிடைச்சிருக்கோ அதே மாதிரி நம்ம டெல்டா விவசாயிகளுக்கு மட்டும் இல்லைங்க, ஒட்டுமொத்த தமிழக கடலோர மாவட்டங்களுக்குமே நல்ல அளவுல ஒரு சுபிட்சமான மழை இந்த வருஷம் இருக்குங்க. இதை நம்ம இந்திய வானிலை துறையும் உறுதிப்படுத்தி இருக்கு. இந்த வருடம் இந்தியா முழுக்கவே எந்த அளவுக்கு சராசரி மழை பொழிவு இருக்குமோ அதை விட கூடுதலா போகுமே தவிர குறைவதற்கு வாய்ப்பே இல்லைன்றது உறுதியாச்சு. எந்த அளவுக்கு கூடுதலா பெய்யும்ன்றது வேணா வித்தியாசப்படலாம், ஆனால் உறுதியாக இந்தியா முழுக்கவே நல்ல மழை பொழிவு இருக்கும். எதுக்கு இதை நான் திரும்பி சுத்திட்டு வரேன்னு கேட்டீங்கன்னா, நவம்பர் டிசம்பர்ல அங்க மேட்டூர்ல இருந்து வரக்கூடிய தண்ணியும் நம்ம தடுக்க முடியாது. வேற ஆப்ஷன்ஸ் நமக்கு இல்லை, டெல்டாவுக்கு தான் வந்தாகும். அதே நேரத்துல இங்கே நமக்கு பெய்யக்கூடிய வடகிழக்கு மழையும் பெய்யுதுன்னு சொன்னா இந்த வருட சூழல் வெள்ளம் கொஞ்சம் கூடுதலா வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதால அந்த வெள்ளத்தினுடைய பாதிப்பு அவங்க ஊர்ல எந்த அளவுக்கு இருக்குன்றத கொஞ்சம் முன்கூட்டியே கணிச்சு, அதாவது கூடுதலான வெள்ளம் வந்தாலும் என்னால சமாளிக்க முடியும், அந்த மாதிரியான ஒரு முன்னெடுப்புகளை நம்ம செய்யணும். அது வயது கூடிய நெல் ரகங்களை போடுறதா அல்லது நாத்து கொஞ்சம் பின்தங்கி விடுறதா, இந்த விஷயங்கள் வந்து உங்களுடைய உள்ளூர் சூழலை வச்சு முடிவு பண்ணிக்கங்க. அதே நேரத்தில் கண்டிப்பாக இந்த வருஷம் மழை பொய்க்கவும் பொய்க்காது, காவிரி தாயும் நம்மளை கைவிடாது, வடகிழக்கு பருவமழையும் கூடுதலா பெய்யும். அதுக்கு தகுந்தபடி திட்டமிட்டுங்க. ரெண்டாவது, நவம்பர் டிசம்பர் காலகட்டத்தில் இந்த வருடம் வரக்கூடிய பூச்சி தாக்குதல் அநேகமா குறைவாதான் இருக்கும் அல்லது இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. ஒருவேளை பருவநிலை மாறுபாடுகளால மழையும் வெயிலும் மாறி மாறி கடுமையா காட்டுதுன்னு சொன்னால் அந்த மாதிரி சூழ்நிலைகள்ல ஒண்ணா பூச்சி தாக்குதல் வரக்கூடிய ஏரியாக்கள், குறிப்பாக இந்த தத்து பூச்சிகள், நம்ம விவசாயிகள் பாஷையில சொல்றதுன்னா புகையான் பூச்சி, அது மாதிரி பூச்சிகள் வரக்கூடிய ஏரியா வரைக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையா கண்காணிங்க. மற்ற பூச்சிகள் வருவதற்கு வாய்ப்புகள் இன்றைய சூழ்நிலையை பார்க்கும்போது குறைவாதான் தெரியுது. அதே நேரத்தில் எப்பயுமே வழக்கமா என்னன்னு பாத்தீங்கன்னா, நெல் பயிர்ல பூச்சி தாக்குதல் எப்பெல்லாம் அதிகம் வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நல்ல மழை அடுத்து தொடர்ந்து நல்ல வெயில், இல்ல நல்ல வெயில் அடுத்து தொடர்ந்து ஒரு நல்ல மழை விட்டு மறுபடியும் ஒரு வெயில், இது மாதிரி ஒரு பருவநிலைக்கு மாறுபட்ட ஒரு சூழ்நிலை வந்து டக்குன்னு அது மாறிட்டு திரும்ப பழைய சூழலுக்கு போகும்போது அந்த வெப்பநிலையானது எப்படி மாறுதோ அந்த மாற்றத்திற்கு எந்த பூச்சி சாதகமான ஒரு தன்மை இருக்கோ அந்த பூச்சி தாங்க பல்கி பெருகும்.
வெயிலும் மழையுமா மாறி மாறி இருக்கும்போது பூச்சியோ நோயோ எதுக்கு சாதகமான சூழ்நிலை அமைதோ அப்படி வரும். அதே நேரத்துல தொடர்ந்து மழை அல்லது தொடர்ந்து பனி இது மாதிரி குளிர் சீதோஷ்ண நிலை வர்ற காலகட்டமாக இருந்தால், குறிப்பாக நவம்பர், டிசம்பர், ஜனவரி இந்த 3 மாசம் பாத்தீங்கன்னா மழைக்காலத்தை தொடர்ந்து வரக்கூடிய பனிக்காலம் அல்லது மழைக்காலம் இந்த 2 கேட்டகரியில தாங்க அடங்கும். இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா தான் பாக்டீரியா வகை நோய்கள், பாக்டீரியல் இலைப்புள்ளி நோய் ஒரு உதாரணத்துக்கு, அதை விட்டா பூஞ்சான வகை நோய்கள், பூஞ்சான வகை நோய்கள்னு எடுத்துட்டோம்னா குலை நோய்கள், அதை விட்டா நெல்பழ நோய், ரெண்டும் சேர்ந்து வரக்கூடிய நோய். குறிப்பா ஜனவரி மாதத்துல டிசம்பருடைய பிற்பகுதியிலிருந்து பிப்ரவரி முன்பகுதி வரைக்கும் நெல் தானிய நிறமாற்றம். நெல் தானிய நிறமாற்றம்ன்றது என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த தானியத்தினுடைய நிறம் மாறிடும், அரிசியோட கலரும் மங்கலாயிடும், அரிசியோட தரமும் குறைஞ்சிரும். இந்த விஷயங்களுக்கு எதிர்ப்பு திறன் உள்ள ரகங்களா, வெள்ளத்துக்கு தாங்கும் ரகங்களா பார்க்கணுங்க. நம்ம பாரம்பரிய நெல் ரகங்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா 6 மாத வயதுடைய நெல் ரகங்கள், குறிப்பா சொல்றதுன்னா மடுமுழுங்கி, எப்படிப்பட்ட வெள்ளமா இருந்தாலும் சமாளிச்சு வரக்கூடிய தன்மை உண்டு. ஒருவேளை ரசாயன விவசாயம் பண்ற விவசாயிகள் அப்படி கேட்குறீங்கன்னு சொன்னா CR1009 சொல்லக்கூடிய பொன்மணி, அதுவும் வெள்ளத்தை நல்லா சமாளிச்சிடும். இது இல்லாம பல்கலைக்கழகமும் சில ரகங்களை விட்டுருக்கு. காட்டியானம் மாதிரியான பாரம்பரியமான நெல் ரகங்கள் அதுவும் இந்த வெள்ளத்துக்கு எல்லாமே சமாளிச்சு வரக்கூடிய தன்மை இருக்கு. பெய்கிற மழையோ அடிக்கிற வெயிலையோ நம்ம தடுக்க முடியாது. ஆனா சூழ்நிலைகள், அந்த மழை வெயில் எந்த அளவுக்கு பாதக சாதகங்கள் இருக்கும்னு அதுக்கு நம்ம எந்த அளவுக்கு புரிதலை வச்சிருக்கோம், அதை எந்த அளவுக்கு சரியான அளவுக்கு கையாளுறோம், இதை பொறுத்து தான் நம்முடைய வெற்றி அல்லது தோல்வி. இதை நம்ம தான் தீர்மானிக்கிற இடத்துல இருக்கோம். எந்த புரிதல் நமக்கு வேணுங்க. அதே மாதிரி பயிர்கள்ல நோய் தாக்குதல் எப்ப வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தொடர்ந்து அடுத்து 3 நாட்கள் வெயிலே கிடைக்கல, சரியான வெப்பம் இல்லை, தொடர்ந்து மழை பெய்யுது அல்லது பனி பெய்யுது, மேகமூட்டமா இருக்கு, மேகமூட்டமா இருந்துகிட்டு சிறு தூறல் இருக்கு, இந்த மாதிரி சூழ்நிலைகள் வந்தா கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்குங்க. ஏன்னா அந்த மாதிரி சூழ்நிலைகள்ல தான் பாக்டீரியா மற்றும் பூஞ்சான வகை நோய்கள் கூடுதல் வீரியத்தோட உங்க பயிர்களை தாக்கும். பாக்டீரியா மற்றும் பூஞ்சானம் 2 வகை நோய்களுமே நெல் பயிரை பொறுத்த அளவுக்கு, நெல் பயிர் இல்லைங்க, பெரும்பாலான பயிர்களுக்கு இது பொருந்தும். எப்ப தாக்கும்னு பாத்தீங்கன்னா அந்த பயிர்களுக்கு போதுமான அளவுக்கு வெப்பம், வெளிச்சம் ரெண்டும் கிடைக்காம குளிர் சீதோஷ நிலை அதிகமான நிலவக்கூடிய காலகட்டம், அது மழைக்காலமா இருந்தாலும் சரி பனிக்காலமா இருந்தாலும் சரி பரவும். அதே மாதிரி அந்த பாக்டீரியா மற்றும் ஃபங்கஸ் விதைகள் மூலமா பரவுறதும் உண்டு, தண்ணீர் மூலமா பரவுறதும் உண்டு. சில நோய்கள் காற்றின் மூலமாவே பரவும். காற்றின் மூலமா பரவுறதுக்கு எளிமையான உதாரணம் சொல்றதுன்னா நெல் பழ நோய். இங்க எனக்கு செல்போன்லயே பாக்குற மாதிரி சொல்ல முடியுமா அப்படின்னு யாராவது கேக்குறீங்கன்னா கண்டிப்பா முடியும். எப்பெல்லாம் வந்து பகல் நேர வெப்பநிலை, அதாவது அப்ப நிலவக்கூடிய அதிகபட்ச வெப்பநிலை 30 டிகிரி செல்சியஸ்க்கு கீழே வருதோ அப்பயே நீங்க உஷாராகி வானிலை முன்னறிவிப்புகள் என்ன சொல்றாங்க அதை பார்க்க ஆரம்பிச்சிடணும். அதே மாதிரி இரவு நேர வெப்பநிலை எப்பெல்லாம் வந்து உங்களுக்கு 23 டிகிரி செல்சியஸ்க்கு கீழே வருதோ அப்போ நோய் தாக்குதல் வர்றதுக்கான வாய்ப்புகள் குறைவு. நான் சொல்ற அதிகபட்ச வெப்பநிலை, குறைந்தபட்ச வெப்பநிலை ரெண்டையும் கொஞ்சம் மனசுல வச்சுக்கிறேங்க. இதை விட எவ்வளவுக்கு எவ்வளவு கீழே வருதோ அவ்வளவு நோய் தாக்குதல் வருவதற்கான வாய்ப்புகளை கூட்டிக்கிட்டே போகும். சப்போஸ் இரவு நேர வெப்பநிலை 20 டிகிரி செல்சியஸ் அந்த மாதிரி வந்துடுதுன்னு சொன்னால் நோய் தாக்குதல் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். பகல் நேர வெப்பநிலையே 28க்கு கீழே வருது, அடுத்து வெளிச்சம் இல்லை, வெப்பம் இல்லை, இல்லது ரெண்டு கேட்டானா தூரிட்டே அது மாதிரி இருக்கா, கண்டிப்பா நோய் தாக்குதல் வரும். இது வராம தடுக்க என்ன வழி? இயற்கையோட செயல்பாட்டுல நம்ம முழுக்க தடுக்க முடியாது, ஆனால் அதை மட்டுப்படுத்தவோ அல்லது வராமல் தடுக்க பெருமளவுக்கு தடுக்கவும் நம்மளால வேலை பண்ண முடியும். இப்ப மழை பெய்யறதை நம்ம யாரும் தடுக்க முடியாது. ஆனா அந்த மழையில நம்ம நனையாம இருக்கிறதுக்கு ஒரு கொடையை பிடிச்சிட்டு போறதோ அல்லது ரெயின் கோட் போட்டுக்கிட்டு போறதோ போறோம்னு சொன்னா அந்த மழை பாட்டுக்கு மழை பெய்ய தான் போகுது, ஆனா நம்ம நனையாம நம்ம போக முடியும். அதே மாதிரி உயிரியல் ரீதியா போறோம்னு சொன்னா எப்பயுமே நான் உயிரியல் ரெக்கமெண்டேஷன் தான் ஃபர்ஸ்ட் சாய்ஸா எடுப்பேன். என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா செலவு குறைவு, பலன் அதிகம், சூழலுக்கு இசைவானது, பயிருக்கோ மண்ணுக்கோ எந்த விதத்திலையும் நச்சுத்தன்மையோ பக்க விளைவோ கிடையாது. பாசிலஸ் சப்டிலஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த நுண்ணுயிர் பாத்தீங்கன்னா ஆரம்பத்திலேயே விதை நேர்த்தி நெல் பயிர்ல நான் ஏற்கனவே பயிர் வகை தானியங்களுக்கு சொன்னேன். பயிர் வகை தானியங்களுக்கு சொன்னது அந்த ரைசோபியம்ன்றதுக்கு பதிலாக அசோஸ்பைரில்லமா அது நெல்லுக்கு மாறுங்க. மற்றபடி இந்த நுண்ணுயிர்கள்லாம் போட்டு ஆரம்பத்திலேயே நாத்தங்காலேயே நீங்க ட்ரீட் பண்ணி விட்டுறீங்கன்னு சொன்னால் அது அதோட வேலையை சிறப்பா செய்யும். நடவும் போது மறுபடியும் ஒரு தடவை நாத்து எடுக்கிறதுக்கு முன்னாடி நாத்தங்கால தெளிச்சு விட்டுறீங்க, 2 நாள் முன்னாடியே இருளை கலந்து தெளிச்சு விடுறீங்கன்னு சொன்னா இன்னும் சிறப்பா செய்யும். சப்போஸ் அந்த கட்டம்லாம் நாங்க செஞ்சுட்டோம், இருந்தாலும் இன்னும் மறுபடியும் பண்ணலாமா, நோய் தடுப்புக்கு வேற என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா பயிரினுடைய வளர்ச்சி கட்டத்திலேயே காய்ச்சலும் பாய்ச்சலுமா முடிஞ்ச அளவுக்கு காய்ச்சலும் பாய்ச்சலுமா கொண்டு வாங்க. காய்ச்சலும் பாய்ச்சலுமா கொண்டு வரும்போது பயிரினுடைய ஆரோக்கியம் மேம்பட்டதா இருக்கும். பக்க கிளைப்புகள் கூடுதலான எண்ணிக்கையில வரும். கூடுதலான பக்க கிளைப்புகள் வரும்போது அதுல உருவாகக்கூடிய தானியமணிகள் எந்த அளவுக்கு கூடுதலா வர வாய்ப்பு இருக்கோ அதை கொடுக்குங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த வெப்பமோ வெளிச்சமோ குறையும் போது எங்கெல்லாம் காற்றோட்டம் குறைவா இருக்கு, எங்கெல்லாம் பயிர்களுக்கு சூரிய வெளிச்சம் வெப்பம் குறைவா கிடைச்சிருக்கு, எங்கெல்லாம் உங்க வயல்ல களை மண்டி போயிருக்கு, இந்த மாதிரி இடங்களை கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. அதே மாதிரி உங்க வயல்ல எது கொஞ்சம் பள்ளமான பகுதி, இந்த இடங்கள்ல தான் நோய் தாக்குதல் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும்.